மலேசிய வரலாற்றில் முதல் முறையாக தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நம்பிக்கை விருது நடைபெறவுள்ளது. வரலாற்றில் முதல் முறையாக துணையமைச்சர் டத்தோ ஸ்ரீ ரமணன் தலைமையில் தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நம்பிக்கை சர்வதேச வர்த்தகர் விருது விழா ஏற்பாடு செய்வதற்கு முழு ஆதரவை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்திய தொழில் முனைவோரின் பங்கை வலுப்படுத்தும் அமைச்சகனின் முயற்சிகளின் ஓர் அங்கமாக இது அமைகிறது. இந்த சரித்திரபூர்வமான ஆதரவு மலேசியாவில் உள்ள இந்திய சமூகத்தின் தொழில் முனைவோர் சுற்றுச்சூழல் அமைப்பை வலுப்படுத்த மடானி அரசாங்கத்தின் இந்திய தொழில் முனைவோர் உருமாற்ற திட்டம் மூலம் வழங்கப்படுகிறது. இஐபி என்பது ஒரு மேம்பாட்டு திட்டம் மட்டுமல்ல, இது உலகளாவிய வணிக வலையமைப்புகளின் அங்கீகாரம், திறன் மேம்பாடு, அதிகாரமளிப்புக்கான ஒரு தளமாகும். இந்த ஆதரவு பெண்கள், இளைஞர்கள், புதிய தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும். அதே வேளையில் தங்களுக்கென ஒரு பெயரை பெற்ற இந்திய தொழில் முனைவோரின் வெற்றியை உயர்த்துவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை இது குறிக்கிறது என்று டத்தோ ஸ்ரீ ரமணன் விளக்கினார். இதுபோன்ற அங்கீகாரம் இந்திய தொழில் முனைவோர் நாட்டில் வெற்றியடைவதை மட்டுமல்லாமல் சர்வதேச சந்தையிலும் ஊடுருவ முடியும் என்று நான் நம்புகிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். அமானா இக்தியார், தெக்குன் மலேசியா, எஸ்எம்இ கோர்ப், எஸ்எம்இ வங்கி, பேங்க் ரக்யாத், பெர்னாஸ், இக்மா, இன்ஸ்கேன் ஆகியவை அமைச்சகத்தின் கீழ் உள்ள முக்கிய நிறுவனங்கள் மூலம் நிதி, வணிக பயிற்சி, உலகளாவிய நெட்வொர்க்குகளை அணுக இணைக்கும் ஒரு பாலமாக இஐபி செயல்படுகிறது. மேலும் இந்த முயற்சிகள் அனைத்தும் எல்லா சமூகங்களுக்கும் பொருளாதார வாய்ப்புகள் நியாயமாகவும் உள்ளடக்கியதாகவும் விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்வதற்கான மடானி அரசாங்கத்தின் தொலைநோக்குடன் இவ்விருதுகளை பேங்க் ரக்யாட்டின் ஆதரவுடன் நடத்தப்படும். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் முதுகெலும்பாக இந்திய தொழில் முனைவோரின் நிலையை வலுப்படுத்துவதில் அரசாங்கத்திற்கும் தனியார் துறைக்கும் இடையிலான முற்போக்கான ஒத்துழைப்பை குறிக்கிறது. மிகவும் நிலையான மற்றும் போட்டித்தன்மை வாய்ந்த தொழில் முனைவோர் சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவதில் ஒரு முக்கியமான படியாகும். மேலும் இந்திய சமூகத்திற்கான சிறப்பு முயற்சிகளை செயல்படுத்தும் நிறுவனங்கள் வெற்றிகரமான இந்திய தொழில் முனைவோரை அங்கீகரிக்க ஸ்டார் ஐகோன் விருதுகள் மதானி அரசாங்கம் இந்திய தொழில் முனைவோரின் பங்கை நாட்டின் பொருளாதாரத்தினை வலுப்படுத்த உறுதி பூண்டுள்ளது என்பதற்கு சான்றாக அமையும் என டத்தோ ஸ்ரீ ரமணன் மேலும் கூறினார்.